அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுக்கு அழகிய கடன் கொடுப்பது என்றால் என்ன? அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான், தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹுக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்போருக்கும் அது பன்மடங்காக பெருக்கப்படும், அவர்களுக்கு கண்ணியமான கூலியும் உண்டு என்று இந்த திருமறை வசனத்தில் கூறுகின்றான். அல்லாஹுக்கு அழகிய கடன் வழங்குதல் என்பதற்கு பள்ளிவாசல் உண்டியலில் போடுவது என்று பொருள் இல்லை. பொருளாதாரம் சம்பந்தமாக அல்லாஹுடன் தொடர்பு படுத்தி கூறும் கட்டளைகள் அனைத்துக்கும் தேவையுடைய மனிதர்களுக்கு வழங்குவது என்பதே பொருளாகும். அல்லாஹுக்காக 1000 ரூபாய் செலவு செய்வதாக ஒருவர் நேர்ச்சை செய்தால் அவர் அதை ஏழைகளுக்குத்தான் அளிக்க வேண்டும். அழகிய கடன் என்பது இதுதான். இறைவனுக்கு அழகிய கடன் வழங்குதல் என்பதன் மூலம் இறைவன் இரண்டு செய்திகளை கூறுகின்றான். நீங்கள் ஏழைகளுக்காக உதவினால் அதற்கான பிரதிபலனை நான் உங்களுக்கு தருவேன், பல மடங்காக அதை பெருக்கி தருவேன் என்பதுதான். சிலர் ஒரு ஏழைக்கு உதவிவிட்டு அவனிடம் நன்றி கடன் எதிர்பார்ப்பார். செய்த உதவிகளை சொல்லி காட்டுவார். உதவி பெற்றவனை மட்டமாக கருதுவார். இது தவறான செயலாகும். நாம் உண்மையில் ஏழைகளுக்கு கொடுக்கவில்லை, அல்லாஹுக்கு தான் கொடுத்தோம் என்ற எண்ணம் வேரூன்றும் போது இந்த தீய எண்ணங்கள் விலகும் என்பது மற்றொரு நன்மையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.